அன்பர்களே, பேச்சிப்பாறையில் நடந்த பேச்சிப்பாறை அணையை கட்டிய மூலம் திருநாள் அவர்களது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கருத்தரங்கின் ஒரு சிறு பகுதியை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
எல்லாம் வல்ல ஆதிபராசக்தியாய் அருள்புரிகின்ற பேச்சிப்பாறை அணையினுடைய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பேச்சியம்மனை வணங்கிவிட்டு, பேச்சிப்பாறை அணையில் கட்டிய மாமன்னர் ஸ்ரீ ராமமூலம் திருநாள் அவர்களுடைய ஜெயந்தி விழாவை கொண்டாடுவதின் நோக்கம், கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் பேச்சிப்பாறை அணை கட்டிய நூற்றாண்டு விழா இந்த அணை வளாகத்திலே நடத்தப்பட்டது அரசு சார்பில். அதற்காக ஒரு ஸ்தூபி நிறுவப்பட்டது. அந்த ஸ்தூபியில் இந்த அணை கட்டிய திருவிதாங்கூர் அரசர் மாமன்னர் ஸ்ரீராம மூலம் திருநாள் அவர்களுடைய பெயர் மறைக்கப்பட்டது. இதற்காக பல்வேறு மனுக்கள் நாங்கள் அரசாங்கத்திற்கு அனுப்பினோம். இந்த பகுதியை சார்ந்த வைரவன், கோபாலகிருஷ்ணன் இவர்களெல்லாம் அன்றைக்கு வந்து பல்வேறு மனுக்கள் நாங்கள் அனுப்பி மன்னருடைய பெயரை இந்த கல்வெட்டிலே பதிக்க வேண்டும், ஸ்தூபியிலே பதிக்க வேண்டும் என்று பல போர பல மனுக்கள் மூலமாக தெரிவித்தோம். ஆனால் கடைசியாக கடந்த வருடம் அந்த ஸ்தூபியில் மன்னருடைய பெயர் பொறிக்கப்பட்டது. அதற்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் தினத்தந்தி பத்திரிகை பத்திரிகை தான் இருக்கு, தினத்தந்தி பத்திரிகை, இந்த ஒரு பக்கம் பத்திரிகையில பேச்சிப்பாறை அணை தூர்வாரப்படுமா என்ற செய்தி. இந்த செய்தியில் அணை கட்டியவர் ஹம்பிரே அலெக்சாண்டர் மிஞ்சில், மன்னருடைய பெயர் இல்லை. நான் உங்களுக்கு இந்த பத்திரிகை நாங்கள் அன்னைக்கே எடுத்து வச்சோம். இந்த ஒரு பக்க செய்தியில மன்னருடைய பெயர் கிடையாது. இப்படி வரலாற்றில் நடைபெற்ற மகத்தான ஒரு விஷயத்தை மறைத்து கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்ல, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவிற்கு வர இந்த தண்ணீரை கொண்டு செல்லக்கூடிய இந்த கோதையாறு இடதுகரை கால்வாய் வழியாக செல்லக்கூடிய இந்த அணையை கட்டிய மன்னருடைய பெயர் மறைக்கப்பட்டது.
காலம் காத்திருக்க கூட செய்யும். ஆனா காலத்திற்காக மனிதர்கள் இப்போது உள்ள சூழ்நிலையில காத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கருத்துக்களுக்கெல்லாம் நீங்கெல்லாம் காத்திருக்கீங்க. சில இருக்கைகள் குறைவா இருந்தாலும் கருத்துக்காக உங்களுடைய கவனத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. உங்களையும் வணங்கி வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒரு நிகழ்வு கன்னியாகுமரியினுடைய வரலாற்றுல கனவா அல்லது நினைவா அப்படி சொல்லக்கூடிய அளவுல ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அமெரிக்கால இதே மாதிரி பெரிய ஒரு கருத்தரங்கு, கான்ஃபரன்ஸ், மாநாடு, கிட்டத்தட்ட எஃப்ஏஓ அப்படி சொல்லக்கூடிய உணவு மற்றும் விவசாய சம்பந்தமான அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் கலந்துக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. அந்த மாநாட்டுல ஒரு அறிவிப்பு ஒண்ணு அறிவிச்சாங்க. என்ன அறிவிப்பு? தானியங்களுடைய விலை சரிவை கட்டுப்படுத்துவதற்காக உணவு தானிய கிட்டங்கெல்லாம் தீய வச்சு கொளுத்துங்கன்னா. என்ன சொன்னா? உணவு கிட்டங்கி தானியங்கள்லாம் தீய வச்சு கொளுத்துங்கன்னா. அந்த மூட்டை பூச்சிக்கு பயந்து போய் வீட்டை கொளுத்துற கதை இருக்கு பாத்தீங்களா? அதுதான் அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த மாநாட்டுல இந்த நிகழ்வு நடந்தது. என்ன காரணம்னா, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பகட்டு வாழ்க்கை அப்படி சொல்லுவாங்க வார்த்தை இல்லையா? பகட்டு வாழ்க்கை. ஏன்னா இவன் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கொடுத்து ஒரு கிலோ அரிசி வாங்க தயாரா இருப்பான். ஆனா முப்பது ரூபாய் கொடுத்து வாங்க முடியுமா? அசிங்கம் இல்ல, அவமானம் இல்ல, கௌரவ குறைச்சல் இல்ல. அதுக்காக தானிய கிட்ட எங்கேயா செஞ்சு அத்திய வச்சு கொடுத்தான். இதுதான் மேலை நாட்டினுடைய அந்த வரலாறு, அந்த நாட்டுடைய வாழ்க்கை முறை. அது செமிட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, இசங்கள். அதனுடைய கண்ணோட்டமே அதுதான். இயற்கையை பத்தி, மனித வாழ்க்கையை பத்தி, நாகரிகத்தை பத்தி உள்ள கண்ணோட்டம் என்ன அந்த செமிட்டிசத்துக்கு? இதுதான் கண்ணோட்டம். இயற்கையை பத்தி அவங்களுடைய டெபினிஷன் என்னன்னு பாருங்க, அவங்களுடைய புரிதல், அவங்களுடைய கற்பனை, அவங்களுடைய கொள்கை என்னன்னு பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் இயற்கையை உன்னுடைய முழு உரிமை அவனுடைய கைவசம் உள்ளது. அந்த செமிட்டிசத்தினுடைய கருத்து எப்படி இருக்கு? இயற்கை முழுவதும் ஒரு மனிதனுடைய கைவசம், சுரண்டவோ அதை ஆதாயத்துக்கு பயன்படுத்தவோ முழு உரிமை இந்த மனித சமுதாயத்திற்கு இருக்கிறது. சொல்லக்கூடிய அந்த இசங்கள் என்ன? கம்யூனிசம், இந்த கிறிஸ்தவனுடைய செமிட்டிசம். இதுதான் அவங்களுடைய கொள்கை. இன்னும் சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. சமூக சமுதாயத்தினுடைய வாழ்வியல் கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாருங்க. அவங்களுடைய வாழ்வியல் கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்கு முழு உரிமை இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய உரிமையை பாதுகாக்கிறதுல முழு போராடக்கூடிய குணம் இருக்கு, அது அவசியம். அது மட்டுமல்ல, அதோட விட்டா பிரச்சனை இல்லை. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி சமுதாயத்தை மற்றவர்கள் ஆற்றக்கூடிய அவங்களுடைய செயலால வரக்கூடிய பாதிப்புகள் அதுல இருந்து மீளக்கூடிய உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
மன்னர் ராமவர்மா ஸ்ரீமூலம் மகாராஜா ஜெயந்தி விழாவில் முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த தீர்மானத்தை அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று இவ்விழா இவ்விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொண்டு, கன்னியாகுமரி மாவட்டம் கேரளா மாநில மாநிலத்தோடு இணைந்து இருக்கும்போது திருவாங்கூர் மன்னர் ஸ்ரீமூலம் திருநாள் மகாராஜா கன்னியாகுமரி மாவட்டத்தின் வாழ்வாதாரமாக விளங்கும் பேச்சிப்பாறை அணையை கட்டுவதற்கு ஆணை பிறப்பித்தார். இன்று கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் நெல்லை மாவட்ட மக்களுக்கும் நீர் ஆதாரமாக விளங்குகிறது. பாரம்பரியமிக்க இந்த அணையை கட்டிய மன்னர் ஸ்ரீமூலம் திருநாள் மகாராஜாவுக்கு பேச்சிப்பாறை அணை வளாகத்தில் மணிமண்டபம் கட்டி முழு முழு உருவச்சிலை அமைத்து சிறப்பிக்க தமிழக அரசை இவ் ஜெயந்தி விழா குழு கேட்டுக்கொள்ளுகிறது. இரண்டாவது தீர்மானம், பேச்சிப்பாறை அணை நீர் வெளியேறும் மதகின் மேல் பகுதியில் கங்காதேவி சிலை மன்னரால் நிறுவப்பட்டிருந்தது. இது இயற்கை சீற்றங்களில் இருந்து மக்களை காக்கவும் பாசனத்தால் விவசாயம் செழிக்கவும் வேண்டி இச்சிலை அமைக்கப்பட்டிருந்தது. தற்போது கங்காதேவி சிலை சேதமடைந்து காணப்படுகிறது. அதை சீர் செய்து அதே இடத்தில் கங்காதேவி சிலையை நிறுவிட இவ்விழாக்குழு தமிழக அரசையும் பொதுப்பணித்துறையும் கேட்டுக்கொள்ளுமான மூன்று, கோதையாற்றின் உபரி நீர் செல்லும் வழியில் அமைந்துள்ள சேதமுற்ற வண்ணாம்பாறை அணையினை சீரமைத்து கட்ட வேண்டும். அதோடு திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவிலை சுற்றி ஓடும் பரளியாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும். மேலும் உபரி நீர் வீணாகாமல் கடலில் கலப்பதை தடுக்க தேவையான இடங்களில் தடுப்பணை அமைத்து நீரை சேமி சேமிக்க தமிழக அரசை இவ்விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் நாலு, பாசனத்திற்காகவும் குடிநீருக்காகவும் கால்வாய் வழியாக செல்லும் ஆற்று நீரில் கழிவு நீர் கலப்பதையும் மாமிச கழிவுகளையும் பிளாஸ்டிக் பொருட்களையும் ஆற்று நீரில் வீசுவதையும் தடுப்பதற்காக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்யும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை மாவட்ட நிர்வாகத்தை இவ்விழா குழு கேட்டுக்கொள்கிறது. கன்னியாகுமரி தீர்மானம் அஞ்சு, கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு இடதுகரை மற்றும் வலதுகரை கால்வாய் பத்து ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் மோசமான நிலையில் சேதமடைந்துள்ளது. கால்வாயில் தண்ணீர் வராமல் விவசாயிகள் மற்றும் குடிநீருக்காக மக்கள் ஏங்கி வருவதை காண முடிகிறது. இதனை கருத்தில் கொண்டு பொதுப்பணித்துறை விரைந்து கால்வாயை சீரமைத்து தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று மன்னர் ஜெயந்தி விழா குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஆறு, பெருமழை காலங்களில் மலை மலைப்பகுதிகளில் இருந்து காட்டாற்று வெள்ளம் வரும்போது மண் அரிப்பினால் அணையின் மண் நிறைந்து நீர் கொள்ளளவு குறைந்து வருகிறது. எனவே அணையை ஆழப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் சேமிக்க நீர்வள ஆதார அமைப்பை இவ் ஜெயந்தி விழா குழு கேட்டுக்கொள்கிறது.
நின்று இரு கைகளையும் மேலே தூக்கி ஓம் என்று உரக்கச் சொல்லி தீர்மானங்களை நிறைவேற்றுவோம்.